அத்தியாயம் எழுபத்தொன்று. சுவரில் இருந்த கடிகாரம் டீக் டீக் எனும் ஒலியுடன் எதையும் கண்டு கொள்ளாமல் தன் வேலையை செவ்வனே செய்து கொண்டிருந்தது. மெல்ல நேரம் கரைந்து சென்றது. விக்கிராந்த் தன் தோளில் தலை வைத்து படுத்திருந்த பிரியாவை மேலும் அருகே இழுத்து அணைத்துக் கொண்டான். மழை பெய்து முடித்த பின்னும் செடிகளிலிருந்து விழும் சாரல் போல் சற்று முன் நனைந்திருந்த காதல் மழையின் சாரலை இருவரும் அனுபவித்தபடி பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் லக்கி பிரியா செல்லம். நீ எனக்கு பிடிச்ச மனைவி மட்டும் இல்ல. அம்மா, அப்பா, வர்ஷா எல்லோருக்கும் பிடிச்சவளும் கூட. பிரியாவின் முகம் மேலும் மலர்ந்தது. ஆனாலும் அவளின் முகத்தில் கேள்விக்கான அறிகுறியும் தோன்றியது. அம்மா, அப்பா, தங்கைக்கு பிடித்திருக்காவிட்டால் உனக்கு என்னை பிடித்திருக்காதா என துடுக்குத்தனத்துடன் மனதில் எழுந்த கேள்வியினால் வந்த மாற்றம். இருந்தாலும் வாய் திறந்து எதுவும் சொல்லாமலிருந்தாள். அவளையே கவனித்துக் கொண்டிருந்த விக்கிராந்த் கலைந்திருந்த அவளின் தலை முடியை மெல்ல ஒதுக்கிவிட்டு அவளின் நெற்றியில் மென்மையாக முத்தமிட்டான். பிரியாவின் முகத்தில் இருந்த கேள்வி எல்லாம் காணாமல் போய் வெட்கம் எட்டி பார்த்தது. அந்த வெட்கத்தினால் தானாக அதிகமாக சுடர் விட்ட அவளின் அழகை ரசித்த விக்கிராந்த், நீ ரொம்ப அழகுடா செல்லம். I love you என்றான். அழகா இருக்கிறதால மட்டும் தான் சொல்றீங்களா? என பிரியா உடனடியாக கேட்கவும் விக்கிராந்தின் மனம் துள்ளிக் குதித்தது. பிரியா மனதில் உள்ளதை மறைக்காமல் வெளிப்படையாக கேட்டதினால் ஏற்பட்ட மகிழ்ச்சி. அப்படி இல்லை செல்லம். எப்போவுமே நீ எனக்கு அழகு தான். ஸ்பெஷல் தான். அன்னைக்கு ஒரு நாள் ஜீவா ஃபேமிலி மீட் செய்ய போனோமே அன்னைக்கு நீ வேர்த்து விறுவிறுத்து வந்த. ஆனா அப்போவும் கூட என் கண்ணுக்கு அவ்வளவு அழகா தெரிஞ்ச. அதனால தான் என்னை வேண்டாம்னு சொல்லிட்டு ஆர்த்தி பின்னாடி போனீங்களா? பிரியாவின் முகத்தில் கோபம் இல்லை, விக்கிராந்தை சீண்ட தான் அதை கேட்டாள். புரிந்து கொண்டவனாக புன்னகை செய்த விக்கிராந்த், அது அப்படி இல்லடா. இப்போ சினிமால ஒரு ஹீரோயினை பார்த்து அழகா இருக்காங்கன்னு சொல்வோம். அதுக்காக அது ரியல் லைஃப் ஆகுமா என்ன? ஆர்த்தி விஷயமும் அப்படி தான். இனிமேல் நாம ஆர்த்தி பத்தி இந்த கான்டெக்ஸ்ட்ல பேச வேண்டாம். ஆர்த்தி ஒரு ஃப்ரெண்ட் அவ்வளவு தான் என்றான் மென்மையாக. உங்களுக்கு பேசவா சொல்லி தரணும். டைரியை படிச்சுட்டு அதுக்கு ஒரு காரணம் சொன்னீங்க பாருங்க. வேலிட் ரீசன் தானே சொன்னேன். சரி, கொஞ்சம் முன்னாடி எங்க ஃபேமிலில எல்லோருக்கும் பிடிச்சவ நீன்னு சொன்னப்போ என்ன நினைச்ச? அது. மறைக்காம சொல்லு பிரியா. ப்ளீஸ். நீ என் கிட்ட ஃப்ரீயா பேசினா தான் நல்லா இருக்கு. நான் உன் ஹஸ்பண்ட் மட்டும் இல்ல நல்ல ஃப்ரெண்டும் கூட. என்னன்னு சொல்லு. அது. அது. அம்மா, அப்பா, தங்கைக்கு பிடிச்சிருக்கலைனா என்ன செய்திருப்பீங்கன்னு. ஓ ஓ என விக்கிராந்த் கிண்டலாக இழுக்கவும். அம்மா பத்தி எனக்கு தெரியும். நான் சும்மா என தட்டு தடுமாறி சொன்ன பிரியாவை இன்னும் இறுக்கமாக தன்னோடு சேர்த்து அணைத்துக் கொண்டான் விக்கிராந்த். அவங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கது ஸ்பெஷல். ஆனா என் கல்யாணம் எனும் போது என் விருப்பம்தான் இம்பார்ட்டன்ட். அது எனக்கே தெரியும். அதான் நான் அப்போ கேட்கலை. என பிரியா கெத்தாக பொய் சொல்லவும் அதை ரசித்துக் கொண்டே அவளின் கன்னத்தில் தன் முகத்தை உரசியபடி முத்தம் பதித்தான் விக்கிராந்த். அவன் நிமிர்ந்ததும் அவனின் முகத்திலிருந்த ஒட்டு மீசையை பீத்து எடுத்த பிரியா, நிஜமான மீசை வரட்டும்.
இது வேண்டாம் என்றாள். உரிமையுடன் அவள் செய்ததில். அதன் வழியே அவளிடம் தெரிந்த மாற்றத்தில். மனம் மயங்கியவனாக விக்கிராந்தின் கண்கள் காதலுடன் ஜொலித்தது. திடீரென அந்த நேரத்தில் பிரியாவின் போன் சத்தமாக ஓசை எழுப்பியது. யாரது இந்த நேரத்தில போன் செய்றது. அம்மா கூப்பிடுறாங்க. இது அவங்களுக்கு நான் வச்சிருக்க ரிங் டோன் என்றபடி கணவனின் அணைப்பில் இருந்து விலகி. அவசரமாக எழுந்து அமர்ந்து மேஜை மீதிருந்த போனை கையில் எடுத்தாள் பிரியா. அவள் அழைப்பை ஏற்று பேசும் போதே அவளின் மடியில் தலை வைத்து படுத்துக் கொண்டான் விக்கிராந்த். கூச்சமாக இருந்த போதும் அவனை தடுக்காமல் ராஜமுடன் பேசினாள் பிரியா. ஹலோ அம்மா. பிரியா ஹாப்பி பர்த்டே டா. Thanks ம்மா. பஸ் எங்கே இருக்கு? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பாடு பேக் செய்துட்டு வந்துட்டேன். மனைவி போனில் பேசுவதை மும்முரமாக கவனித்துக் கொண்டிருந்த விக்கிராந்த். அவளின் இடுப்பில் சிறியதாக சேலை விலகி இடைவெளி இருப்பதை கவனித்து. மெல்ல விரல்களால் அந்த இடைவெளியில் தொட்டான். கூச்சத்துடன் நெளிந்த பிரியா அவனிடம் சும்மா இருக்க மிரட்டலாக மொழிந்துவிட்டு. ராஜமிடம் என்னம்மா? என்றாள். நீங்க சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? விக்கிராந்த் மீண்டும் தன் குறும்புத்தனத்தை தொடர கெஞ்சலும் மிரட்டலுமாக அவனிடம் சொல்லிவிட்டு. என்ன கேட்டீங்கம்மா? என்றாள் பிரியா. இது மூன்றாவது முறை. மெல்லிய கீச்சு குரல்களும் விக்கிராந்தின் மெல்லிய சிரிப்பு ஒலியும். ராஜமிற்கு புரிந்தது. பெருசா ஒண்ணுமில்லை பிரியா, நான் அப்புறம் பேசுறேன். அழைப்பை துண்டித்துவிட்டு போனை எடுத்து பையினுள் வைத்த ராஜமின் முகத்தில் சின்ன புன்னகை அரும்பி இருந்தது. அருகே தூங்கிக் கொண்டிருந்த கணவனின் தோளில் சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டாள். போனை மேஜை மீது வைத்த பிரியா விக்கிராந்திடம். அம்மா கட் செய்து வச்சுட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னே தெரியலை, ஏன் இப்படி செய்றீங்க? என்றாள். அம்மா ஸ்மார்ட், தெரியாம தொல்லை செஞ்சுட்டோம்னு கரெக்டா புரிஞ்சிகிட்டு கட் செய்திருப்பாங்க. உனக்கு தான் நான் எல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. பிரியா பதில் சொல்லாமல் அவனை பார்த்து முறைத்தாள். முறைக்குறப்போ நீ அவ்வளோ அழகு செல்லம். எப்படி இந்த அழகை எல்லாம் ஒளிச்சு வச்சிருந்த? பேசியபடி விக்கிராந்த் அணைத்துக் கொள்ள, பொய் கோபத்துடன் அந்த அணைப்பில் இருந்து விடுபட வேண்டும் என பிரியா நினைத்தது. நினைத்த வேகத்திலேயே மறந்து போக கணவனின் அந்த இரும்பு அணைப்பை. மனமெல்லாம் காதல் கசிந்துருக ஏற்றுக்கொண்டாள் பிரியா. காலையில் கண் விழித்த பிரியா அவளை அணைத்துக் கொண்டு குழந்தை போல் உறங்கிக் கொண்டிருந்த விக்கிராந்தை விழிகள் விரிய பார்த்து ரசித்தாள். புதிதாய் பிறந்திருப்பதைப் போல அவளுக்குள்ளே புத்துணர்ச்சி வந்திருந்தது. விக்கிராந்துடனான எதிர்கால வாழ்க்கை நினைத்து அவளின் கண் முன்னே விழித்திருக்கும் போதே கலர் கலர் கனவுகள் தெரிந்தது. இனி பழையதை நினைத்து பார்க்க நேரமில்லை. தேவையுமில்லை. அவளின் மனம் கவர்ந்த விக்கிராந்த் அவளுடன் இருக்கிறான். இவன் கணவன் மட்டுமில்லை, அவளின் இனிய நண்பனும் கூட. மெல்ல கணவனை விலக்கிவிட்டு மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடு எழுந்தாள். குளித்து அறையை விட்டு அவள் வந்தபோது முன் தின பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் மிச்ச மீதிகள் ஆங்காங்கே இருந்தது. வர்ஷா ஷிஃப்ட் முடித்து வரும் முன்பு எதை எல்லாம் எடுப்பது என்று யோசித்தவள் மனதை மாற்றிக்கொண்டு சமையலறைக்கு சென்றாள். வர்ஷாவிற்கு வந்ததுமே சிம்பிளாக டிஃபன் வேண்டும். பசியுடன் வருவாள். பொதுவாக ராஜம் தான் என்ன மெனு என்று தீர்மானம் செய்வது. இந்த எண்ணம் வந்ததும் தான் இரவில் ராஜம் போனில் அழைத்ததும் சரியாக பேச முடியாமல் போனதும் பிரியாவிற்கு நினைவு வந்தது.
தவறாக நினைத்திருப்பார்களோ? உடனடியாக மொபைலில் ராஜமை அழைத்தாள். அழைப்பு ஏற்கப்பட்டு குட் மார்னிங் பிரியா. இப்போதான் வீட்டுக்கு வந்தோம் என்ற ராஜமின் உற்சாக குரல் மறுபக்கம் கேட்டதும்தான் பிரியாவிற்கு திருப்தியாக இருந்தது. சாரிம்மா, நேத்து சரியா பேச முடியலை. தப்பு என் மேல, நேரம் கெட்ட நேரத்துல ஃபோன் செய்திருக்க கூடாது. என்ன மாதிரியான உறவு இது? இவர்களுக்கு எதையுமே தவறாக பார்க்கத் தெரியாதா? அப்படி எல்லாம் இல்லம்மா. மனதில் எழுந்த நெகிழ்வுடன் பேச்சைத் தொடர்ந்தாள் பிரியா.